நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணத்துல நம்ம வந்திருக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Thiruthani பக்கத்துல karthikeyapuram அப்படின்னு இருக்கிற ஏரியால S R breeding farm அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டரை வருஷமா வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இந்த S R breeding farm வந்து ஒரு ஒருங்கிணைந்த கால்நடை பண்ணைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடு, கோழி, வாத்து, காடை இது எல்லாமே வந்து வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆடுகளுக்கான பசுந்தீவனமும் இவங்களோட இடத்துலயே வந்து பயிர் பண்ணி அதை வந்து எடுத்து இதுக்கு பசுந்தீவனமா கொடுக்குறாங்க. அது இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இவங்க ஆடு வந்து ஆடு வளர்ப்புல பாத்தீங்கன்னா இவங்க வெளியில விற்பனை பண்ணாம இவங்களே நேரடி விற்பனையா இவங்களுக்கான கறி கடைகள் வச்சிருக்கிறாங்க. அந்த கடைகள்ல மட்டுமே விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இன்னைக்கு நம்ம அவங்க கிட்ட வந்து அவங்க கோழி, ஆடு, வாத்து, காடை எது இத்தனை வச்சிருந்தா கூட ஆஹ் நாம இன்னைக்கு வந்து அவங்க கிட்ட ஆடு வளர்ப்பை பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஆடு வந்து என்னென்ன வகை ஆடுகள்லாம் வச்சிருக்கிறாங்க, இந்த இந்த ஷெட்டு எப்படி ரெடி பண்ணிருக்கிறாங்க, ஆஹ் இதுக்கான தீவனம் என்னென்ன கொடுக்குறாங்க, இது எல்லாத்த பத்தியுமே நம்ம வந்து இந்த எஸ்ஆர் பிரீடிங் ஃபார்மோட மேனேஜரான திரு ரவி சார் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சார், என் பேர் ரவிங்க. அந்த ஃபார்மோட மேனேஜரு. இது வந்து Thiruthani பக்கத்தில் karthikeyapuram அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்குங்க இந்த இடம். S R breeding farm அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மோட நேமு. ஸோ நான் இந்த இதில் ஃபார்மில் வந்து மேனேஜராக இருக்குங்க. ஸோ நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு, கோழி, வாத்து, காடை இது எல்லாமே வளர்த்துட்ருக்கோம். ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா இது பரண்மேல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, பரண்மேல் ஆடு அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பரண் செட்டப்பில் பண்ணுறோம். கீழே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ கோழிக்காகவும் இல்லை வாத்து இதெல்லாம் வந்து கீழே வச்சுருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இடம் டபுள் பர்பஸாக இந்த ஷெட்டை வந்து அது மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக என்னென்னா இது பரண் மேலே இருக்கிறதுனா ஆடு வந்து கீழே விட்டு வளர்த்து எல்லாம் பண்ணோம்னா சில டைம் இந்த மழை காலங்களில் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஈரம் அதிகமாக பட்டதுன்னா குழம்புல வந்து இந்த புண்ணுலாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கோமாரி நோய் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைப் செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் அந்த இன்ஃபெக்ஷனோ அந்த யூரின் ட்ரபிள் அந்த மாதிரிலாம் எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் தான் இந்த பரண் மேலே வைக்கிறதுனால. இது வந்து ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா நீளம் அகலம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் சுமார் நூற்றி ஐம்பது அடி நீளம், அகலம் வந்து பார்த்திங்கனாக்கா நாற்பத்தஞ்சு அடி அகலம். அந்த அளவுக்கு பரண் வந்து இப்போ செட் பண்ணி வச்சுருக்கோங்க.
இந்த மரத்துல வந்து ஷெட்டு போடுறதுக்கும் இந்த பிளாஸ்டிக்ல அமைக்கிறதுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன, எது அதுல உள்ள எது நிறை குறைகள் பத்தி சொல்லுங்க.
இல்லை, அதாவது மரத்துலேயும் பண்ணுறாங்க, மரமும் பண்ணுறாங்க, பிளாஸ்டிக். இது ஃபைபர் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷம் லைஃப் டைம் சொல்கிறாங்க. பதினஞ்சு வருஷம் நல்லாயிருக்கும் லைஃப் அப்படின்னாங்க. மரம்ன்றது வந்து என்னென்னா இப்போ ஆடு மேலே வச்சு வளர்க்க சொல்ல அடிக்கடி யூரின் போட்டிருக்கோம், தண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மரத்தில் பட்டதுன்னா சீக்கிரம் மரம் வந்து ஊறி அது கிராச்சு ஸ்க்ராச்சஸ் ஆகும், மரம் வெடிப்பு விடும், கரெக்டாக செட் ஆகாது. அது சிங்க வளைவு எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து எந்த ஒரு ட்ரபுளும் கிடையாது. ஒன்ஸ் டைம் நம்ம போட்டு ஃபிக்ஸ் பண்ணி விட்டோமா ஒன்லி மெயின்டெனன்ஸ் தான். அந்த பெயிண்டிங் சார்ஜ் இது மட்டும் தான் இருக்குங்க. ஒரு two one year one year one and half இயர்க்கு ஒரு முறை வந்து பெயிண்ட் பண்ணணும் இந்த ஆங்கிளுக்கு இதுக்கெல்லாம். மற்றபடி வேறு எந்த செலவும் கிடையாதுங்க. நம்ம இது வந்து அட்வான்டேஜ் தான். வாஷ் பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸி. தண்ணி பட்டாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த ஒரு பர்பஸ் தான் இதில் மெயின். இப்போ இந்த ஃபைபர் போட்டதுனால நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இதை க்ளீனிங் வந்து பத்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம இந்த இந்த ஷெட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுக்கு கீழே வந்து ஷெட்டு இருக்குது. ஆஸ்பெட்டா ஷீட் போட்டு கீழே ஷெட்டு, அதை வந்து கோழி வாத்து எல்லாமே நம்ம வளர்த்துட்டு இருக்கோங்க. அதுக்கு ப்ரீடிங்காக வச்சுருக்கோம். இதை க்ளீன் பண்ண சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இதை எடுத்துட்டு மேலே இருக்கிற ஷீட் எடுத்து சுத்தம் பண்ணி திரும்பவும் நம்ம ரெடி பண்ணிப்போங்க. இந்த ஆட்டோட சாணம்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு சுத்தம் பண்ணுறோங்க. சுத்தம் பண்ணி இதை எடுத்துட்டு நம்மளே பயிர் வந்து உள்ளே வச்சுட்டு இருக்கோங்க. மல்பேரி வச்சுட்டு இருக்கோம் எல்லாமே. இந்த பயிருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உரமா, இயற்கை உரமா வந்து இதை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அது
போட்டிருக்க ஷெட்டு வந்து நார்மலா அந்த ப்ளூ ஷெட் மாதிரி தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு இப்போ பயங்கரமான வெயில் சீசனு. ஆனா உள்ள வரும்போது அவ்வளவு வெயில் தாக்கம் தெரியலையே.
இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கு மேலே எல்லாமே நாங்கள் ஸ்ப்ரிங்க்லர் வச்சுருக்கோங்க. இந்த சம்மர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி ஒரு த்ரீ டைம்ஸ், ஒரு லெவன் ஓ கிளாக் ஒரு முறை, ஒரு ஒன் தேர்ட்டிக்கு ஒரு முறை, அப்புறம் த்ரீ தேர்ட்டி டு ஃபோர் அந்த மாதிரி ஒரு டைம் வந்து ஒரு நாளைக்கு மூணு முறை வந்து ஸ்ப்ரிங்க்லர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ரொட்டீனாக. ஸோ அதனால் அந்த வெப்பத்தை வந்து கொஞ்சம் தணிச்சிக்கிறோம். ஸோ ஆடுங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. சார் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக தலச்சேரி ப்ரீடுன்னு இருக்குங்க. போயர் ஒன்று இருக்குது, ஜமுனாபாரி அப்படின்னு ஒரு ப்ரீடு இருக்குது. மூணு ப்ரீடு வச்சுருக்கோங்க. ஸோ இந்த ஷெட்டில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு ஆடு வளர்க்குற மாதிரியான ஷெட்டு அமைச்சிருக்கிறோம். ஸோ இப்போ எங்ககிட்ட இப்போதைக்கு வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஆடு எங்ககிட்ட கைவசம் இருக்குது. மீதி இருந்தது நாங்கள் வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டோம். சேல் நம்ம கடையே இருக்குது. கடைக்கு ரீட்டைல் அவுட்லெட்டுக்கும் கொடுத்துருக்கோங்க. இதில் நம்மக்கிட்ட அதிகப்படியாக இருக்கிற ஆடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சேரி தான் அதிகப்படியானது. அதில் வந்து போயர் ஒரு கலப்பு இனம்ன்ற மாதிரி போயர் ஒரு இனம் இருக்குது, ஜமுனாபாரி அப்படின்னு ஒரு இனம் இருக்குங்க. இது எல்லாமே வந்து தலைச்சேரி பிரீடு தாங்க நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே. இந்த பிரீடு வந்து போயர் ஃபீமேலுங்க. இந்த பிரீடு போயரோட மேல். சார் இது வந்து மேலில் வந்து தலைச்சேரி பிரீடுங்க, மேல் பிரீடு. இது எப்பவுமே செப்பரேட் பண்ணி தான் வச்சுருப்போம். ஸோ இது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால மேலில் மட்டும் தனியாக பிரித்து வச்சுருப்போங்க. இந்த பிரீடு வந்து ஜமுனாபாரி அப்படின்னு சொல்லி பிரீடுங்க. இது மேலு, ஃபீமேல்.
தலைச்சேரி ஆடுக்கும் போயருக்கும் நீங்க கிராஸ் பண்றதா சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்
ஸோ அது எதனால சார் அந்த மாதிரி கிராஸ் பண்றீங்க?
சார், போயர் வந்து கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி வருங்க, வெயிட் கெயின் பண்ணும். ஸோ அதனால் வந்து தலைச்சேரியும் அதையும் வந்து மேட்டிங் வந்து பண்ண சொல்ல ப்ரீட் பண்ணி பண்ணுவோங்க. மேல் வந்து போயர் சார், ஃபீமேல் வந்து தலைச்சேரி. ஸோ அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஓகே சார். இப்போ இது இது ரெண்டும் கலப்பினம் பண்றதுனால வர்ற குட்டிகள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்?
குட்டி வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட் கெயின் பண்ணுங்க நமக்கு. நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சேரி ப்ரீடில் வந்து மேல் இதெல்லாம் வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் மந்த் எயிட் மந்த்து வந்து நம்ம அதுக்கு சேலுக்காக கொடுக்குற டைமு. அந்த செவன் எயிட் மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு இருபது கேஜி இருபது இருபது கிலோ வருது அப்படின்னா போயரோட கலப்பினம் வந்ததுனாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபோர் கேஜி வந்து அந்த மந்தில் அந்த six to seven seven to eight மந்த்தில் உங்களுக்கு அந்த வெயிட் வந்து நமக்கு கெயின் கிடைக்குங்க.
நீங்க இப்போ போயரையும் தலைச்சேரியையும் வந்து கிராஸ் பண்றேன்னு சொல்லி சொன்னீங்க. இதுல வந்து உங்களுக்கு வருடத்துக்கு எத்தனை குட்டிகள் சார் கிடைக்குது உங்களுக்கு?
இப்போ பொதுவாகவே வந்து வெள்ளாடு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை குட்டி இனங்க. அந்த ரெண்டு முறை அப்படின்றது வந்து சில ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா த அதில் தலைச்சேரி ப்ரீடில் தான் வந்து ஒரு குட்டி போடுறது இருக்குது, ரெண்டு குட்டி போடும், மூணு குட்டி கூட போடுறதுங்க, நாலு குட்டி போடுறதும் இருக்குது. நாலு குட்டி அப்படின்னு சொல்ல வந்து பார்த்திங்கன்னா அது ஃபீமேலோட கெப்பாசிட்டியை பொறுத்து அது ஹெல்த்தி வந்து அந்த அளவுக்கு குட்டி வந்து ஹெல்த்தியாக இருக்காது நாலு குட்டியில். மேக்ஸிமம் மூணு குட்டி அப்படின்னு சொல்ல அது கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் வெயிட்டுக்கு வந்துடும். ஸோ போயரோட கிராசிங்னு சொல்ல அந்த குட்டி வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணும் நமக்கு. அதுதான் கிராஸில். மற்றபடி இதுக்கு அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் கிராஸ் பண்ணுறதுனால நமக்கு வெயிட் கெயின் தான் பார்க்கணுமே தவிர வேறு எதுவும் டிஃப்ரெண்ட் எதுவும் கிடையாது சார்.
ஆடுங்களுக்கு நீங்க தீவனங்கள் என்ன மாதிரி தீவனங்கள்லாம் கொடுக்குறீங்க?
சார் ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் அதிக அதிகமாக கொடுத்துட்ருக்கோங்க. அது இல்லாமல் உலர் தீவனம்னு சொல்லிட்டு வேர்க்கடலை கொடி அது வச்சு அது கொடுத்துட்ருக்கோங்க. அடர் தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு காலை மாலையில் அதுக்கு ஒரு ஒரு அளவு இருக்குது, ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் ஒரு ஆட்டுக்கு அப்படின்ற ஒரு கணக்கில் கொடுத்துட்ருக்கோங்க. வந்துட்டு பசுந்தீவனம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம ஃபார்ம்லேயே இருக்கிற இடத்துலையே வந்து பயிர் பண்ணிகிட்டு இருக்கோங்க. மல்பேரி அப்படின்னு சொல்லிட்டு பயிர் பண்ணுறோம். அது இல்லாமல் அகத்தி வச்சுட்டு இருக்கோங்க, வெளி மசால் வச்சுருக்கோம். அப்புறம் கோஎஃப் சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு பில் பில் வகை வச்சுருக்கோங்க. ஸோ இந்த பில்லு எல்லாமே இப்போதைக்கு நம்மக்கிட்ட அந்த பில் வகை மட்டும் நம்ம இடத்துல பற்றாக்குறைன்றதுனால நாங்கள் வெளியே கழனியில் எடுத்து அங்கே பயிர் பண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டுட்ருக்கோங்க. காலையில் மாலையில் நம்ம கிராஸ் கட்டரில் வச்சு கட் பண்ணி போட்டுட்ருக்கோங்க.
சரி சார். இப்போ ஆடுங்களுக்கு வந்து நீங்க நோய் மேலாண்மை அப்படின்னா இதுக்கு என்ன மாதிரியான நோய்கள் வரும், அதுக்கு வந்து நீங்க என்ன ப்ரிகாஷன்ஸ் பண்றீங்க சார்?
சார் பெரும்பாலும் நாங்கள் அந்த பரண் மேல் ஆடுன்றதுனால வந்து நோய் தாக்கம் வந்து ரொம்ப கம்மி தாங்க. நோய்கன்றது வர்றது வராது, ரொம்ப ரேர். அதாவது நோய் வர்றதுன்றது வந்து ரொம்ப ரேர். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தடுப்பூசி வந்து நம்ம போட்டுறோம், வருஷத்துக்கு ஒரு முறை தடுப்பூசி போட்டுடுறாங்க. ஸோ அதனால் நோய் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதிகப்படியாக வரணும்னாக்கா குட்டி போட்ட பிறகு மடி வீக்கம் வருங்க. அதுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்டர்னலாக வந்து அந்த தைலம் அதெல்லாம் இருக்குது, அதை போட்டு தடவி அதை கொஞ்சம் சரி பண்ணிப்போம். நார்மலாக ஃபீடோடவே நாங்கள் ரெகுலராக வந்து அடர்த்தி உணவு கொடுக்க சொல்ல ஃபீடோடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பசுந்தீவனம் போட சொல்ல வேப்பலை வாரத்துக்கு ஒரு முறை வேப்பலை வந்து போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு இதனால அதுக்கு தேவையான வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எதுவுமே வராது.
ஆடுங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கால பருவத்துல தான் வந்து இனச்சேர்க்கைக்கு கொண்டு போகணுமா? அது எப்படி சார்? அது அது எப்படி நீங்க இப்போ கையாளுறீங்க?
சார், இனச்சேர்க்கை அப்படின்றது அதாவது ஆடு எப்படின்னா ஒரு முறை குட்டி போட்டதுன்னா அதுலேருந்து குட்டி போட்ட மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாலு மாதம் பால் ப்ரீடிங் வந்து பால் கொடுக்குற மாதம் வந்து மூணு மாதம் பால் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் குட்டியை தனியாக பிரிச்சுருவோம். பிரிச்சுட்டு த குட்டி த பால் இல்லாமல் தனியாக வளர்த்துட்டு இருப்போம். பால் ட்ரை ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பார்த்திங்கன்னா சினைக்கு வந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு சிம்டம்ஸ் நமக்கு ஆடு வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து கத்திட்டே இருக்கும். ஸோ மேல் பார்த்த உடனே அது ஒரு சிம்டம்ஸ், வாலாட்டுறது, இந்த மாதிரி சில சிம்டம்ஸ்லாம் வரும். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா ப்ரீட் பண்ணி விடுவோங்க.
ஆடு வந்து விற்பனை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எப்படி சார் விற்பனை கொண்டு போறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
சார், இது நாங்கள் வெளியில் யாருக்கும் வந்து சேல்லாம் வந்து ரொம்ப கொடுக்கறது இல்லைங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம தேடியும் போகிறதில்ல, நம்மளை தேடியும் யாரும் வரல. ஸோ நமக்கு அதனால் என்ன பண்ணோம், அவுட்லெட்டு நம்மளுடைய ரீட்டைல் அவுட்லெட்டே வச்சுருக்கோங்க. இப்போ மூணு ஷாப் அவுட்லெட் வச்சுருக்கோங்க. திருவள்ளூரில் ஒரு ஷாப் வச்சுருக்கோம், அரக்கோணத்தில் ஒன்று வச்சுருக்கோங்க, எம்ஆர்எஃப் கிட்ட ஒன்று வச்சுருக்கோங்க. ஸோ இந்த மூணு அவுட்லெட்டுக்குமே நம்ம வந்து நம்ம ஆடு நம்ம கொடுத்துட்றோம். ஸோ நம்ம வெளியிலேருந்து எதுவும் பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லை, நம்மக்கிட்ட இருந்து ப்ரீட் பண்ணி நம்மளே வந்து நம்ம கடைக்கு சப்ளை பண்ணிக்கிறோம்.
ஓ, அப்ப நீங்க வந்து நேரடி விற்பனை மட்டும்தான் பண்றீங்க, வெளியில யாருக்கும் கொடுக்கறது கிடையாது.
ஆமாங்க, ஆமாம், வெளியே எதுவும் கொடுக்குறது இல்லை.
சரிண்ணா, இப்போ இந்த தலைச்சேரி ஆடு நீங்க பண்றீங்க, தலைச்சேரி போயர் கிராஸ் பண்ற ஆடு தான் வளர்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதனுடைய விற்பனை எப்படி இருக்கு உங்களுக்கு? இதுல உள்ள டேஸ்ட், இதோட கறி டேஸ்ட் எப்படி இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடு கறி கடைக்கு அனுப்பணும் அப்படின்ற ஸ்டேஜே வந்து பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து எட்டு மாதம், அதிகப்படியாக ஒம்பது மாதம், ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து நம்ம அந்த ஆடை வந்து சேல்ஸுக்காக அனுப்பிச்சிடறோம். ஒரு வருஷத்துக்கு மேலே போகிற ஆடு தான் வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த ரஃப் கறி வந்து ரஃப் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து பக்குவமாக அந்த கரெக்டான ஸ்டேஜ்ன்றது வந்து சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஏழு மாதம், ஏழுலேருந்து எட்டு ஒம்பது மாதம், இந்த ரெண்டு மாதம் கேப்லேயே கரெக்டாக அனுப்பிச்சிடும். அப்போ வந்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆடும் வந்து இருபது கிலோலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோ அந்த மாதிரி வந்துடுங்க சராசரியாக. ஸோ அந்த வெயிட்டில் ஆரம்பிச்சோம்னா ஆடும் டேஸ்ட் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க கறியெல்லாம்.
சரி சார், இப்போ நீங்க நேரடி விற்பனையில ஈடுபடுறதுனால நான் கேட்குறேன், உங்களுக்கு வந்து ஆடுனால உங்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு லாபம் கிடைக்குது?
சார், ஆடுனால வருஷத்துக்கு லாபம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே சேர்த்து பண்ணிட்டு இருக்கோம். ஆடு மட்டும் தனியாக பண்ணியிருந்தோம்னா இதுதான் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அமௌண்ட்டு ஒன்று நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து நாட்டுக்கோழி வச்சுருக்கோம், காடை வச்சுருக்கோங்க, வாத்து வச்சுருக்கோம். ஸோ எல்லா ப்ரீடும் நாங்கள் கலந்து தான் பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லாமே நம்ம ஷாப்புக்கு அமிச்சு வெளியே பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம தனியாக இதுக்கு இவ்வளோ தான் வருஷத்துக்கு வருது அப்படின்றது வந்து எதுவும் நம்ம தனியாக கணக்கு எதுவும் போட்டு பண்ணலை. ஸோ ஓவரால் நம்ம வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார், இப்போ அதே மாதிரி நீங்க மற்ற கோழியும் சரி வாத்தும் சரி காடையும் சரி அதுவுமே வந்து உங்களோட கடைக்கு மட்டும்தான் எடுத்துக்கிறீங்களா, இல்லை நீங்க அதை விற்பனைக்கு கொடுக்குறீங்களா வெளியில?
சார், எங்கள் கடைக்கு போக வெளியில் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குறோம் சார். நாங்கள் வெளியில் கொடுக்குறோம்.
ஆடை தவிர மற்ற எல்லாமே கண்டிப்பா கொடுக்குறீங்க.
ஆமாம், வெளியே கொடுக்குறோம், எல்லாமே கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து நாங்கள் வெளியே கொடுக்குறது இல்லைங்க, கடைக்கே கொடுக்குறது இல்லை. அது வந்து ப்ரீடிங்காக, உற்பத்திக்காக நாங்கள் வந்து அதை வளர்த்துட்டு இருக்கோங்க. மேல் மட்டும்தான், எக்ஸஸ் மேல் எங்களுக்கு வந்து ஒரு ப அதாவது கடா வந்து தேவையானது வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற ஆண் கடா ஆடு எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வளர்த்து கரெக்டாக அந்த ஆறு ஏழு மாதம் வளர்த்த பிறகு நாங்கள் வெளியில் கொடுத்துட்றோங்க, கடைக்கு கொடுத்துட்றோம். தாய் ஆடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அது நமக்கு நமக்கு தெரியும், அந்த குட்டியோட எப்படி இருக்குது அதனுடைய தரம், குட்டி வந்து போட சொல்ல ரொம்ப டல்லாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு அதோட ஏஜ் வந்துடுச்சுன்னா அதை வந்து நம்ம வெளியே ஷாப் யாராவது இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம அதை கொடுத்துட்றதுங்க. நம்ம கடையோட அவுட்லெட்டுக்கு கொடுக்கறது இல்லை. தாய் ஆடு இந்த மாதிரி குட்டி போட்ட ஆடுலாம் நம்ம கொடுக்கறது இல்லை. நம்ம வெறும் கடை ஆடு மட்டும்தான் கொடுத்துருக்கோம் கடைக்கு.
சரி சார், அப்படி பார்க்கும்போது எத்தனை மாசத்துக்கு முன்னாடிலேருந்து நீங்க குட்டியை வந்து இதை வந்து நம்ம தாய் ஆடா நம்ம கொண்டு வந்துடலாம்னு சொல்லி எத்தனை மாசத்துக்கு முன்னாடிலேருந்து அதை நீங்க வளர்க்க ஆரம்பிப்பீங்க சார்? அது
அதே இப்போ பெண்ணாடு இப்போ பட்டையாக இருந்ததுன்னா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலாக இருந்ததுன்னா கரெக்டாக அது நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இது ப்ரீடருக்காக தான் அப்படின்னு சொல்லி வச்சுட்டே வரோம். ஸோ அது நம்ம வெளியே எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. அதில் இப்போ ஏற்கனவே இருக்கிற எங்ககிட்ட தாய் ஆடுலாம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வயசான ஆடு அந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா ஒன்று ரெண்டு நம்ம வெளியே யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து விற்பனை கொடுத்துட்றாங்க. கம்மி விலை ரேட்டு கொஞ்சம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்றோம். ஸோ இது வந்து இதால் குட்டி வந்து நாளைக்கு நமக்கு யூஸ் இல்லை, அந்த குட்டி வந்து தரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வெளியே கொடுத்துட்றோங்க.
சரி சார், விவசாயிகள் வந்து நேரடி விற்பனைக்கு வரணும், அவங்களுக்கு அப்பதான் வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்றது வந்து எல்லாரோட கருத்து. அது நீங்க வந்து உங்களோட இந்த ஆட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க நேரடி விற்பனை தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும்ன்றதை நான் நம்புறேன். உங்களோட நேரத்தை நம்ம நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்காக செலவு பண்ணி உங்களோட இந்த பண்ணையை பத்தின விஷயங்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.